Chennai Rajiv Gandhi முதல்வர் doctor தேரணி ராஜன் திருவள்ளூர் மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற சிறுவாபுரி பாலசுப்பிரமணிய முருகன் கோவிலில் சாமி தரிசனம் செய்து பின்னர் arani அருகே உள்ள அகரம் பகுதியில் மண்பானை மற்றும் மண் மூலம் செய்யும் கைவினைப் பொருட்கள் செய்யும் இடத்தில் சென்று மருத்துவ நண்பர்களுடன் அந்த தொழிலாளர்களிடம் மண்பானை செய்வது பற்றி பேசி அறிந்தார். பின்னர் அவர் மண்பானை செய்வது எப்படி என கேள்வி எழுப்பினார். அங்கு அவரே ஒரு விளக்கையும் செய்தார். பின் மருத்துவ குழுவினரும் சிறிய விளக்கு ஒன்றை செய்தனர். இந்நிகழ்வு கலகலப்பாக இருந்தது. பின்னர் விற்பனைக்கு வைத்துள்ள மண்பானை, வாட்டர் பாட்டில், விளக்குகள், இதர பொருட்களை வாங்கி சென்றனர். பின்னர் நமக்கு அளித்த பிரத்யேக பேட்டியில் பிளாஸ்டிக்கின் தீமைகளையும் மண்பானை மூலம் செய்யும் பொருட்களின் நன்மைகளை பற்றியும் கூறினார்.
அதாவது ஒன் ஹெல்த்துங்கிற கான்செப்ட் இப்போ வந்து எல்லா இடத்துலையும் பிரபலமாக கொண்டு வந்துட்டு இருக்கான காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நாம் இயற்கையோடு ஒன்றி இருக்கக்கூடிய ஒரு சூழல் தான். கோவிட் பேண்டமிக்கில் பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா எப்படி இந்த நோய் வந்து மனிதர்களை தாக்கியது, ஒரு அனிமல்ஸ்லேருந்து வந்தது அப்படிங்கிறது ஒரு கான்செப்டாக இருக்குது. ஸோ அனிமல்ஸும் வந்து அவர்களை பாதுகாப்பதும் இயற்கையை பாதுகாப்பதும் அவ் மூ அதே மாதிரி சூழல் மா சுற்றுச்சூழல் சூழலையும் பாதுகாத்தால்தான் மனிதம் மனி மனிதத்தினுடைய இதை வந்து ஹெல்த்தை வந்து நம்ம பா பாதுகாப்பாக வைத்துக்கொள்ள முடியும் என்பது தான் அந்த கான்செப்ட். இது எல்லாமே இன்டர்லிங்க்டு, ஒன்று ஒன்று இணைந்த ஒன்றை ஒன்று இணைந்தது தான். இப்போ நீங்கள் வந்து என்விரான்மெண்டலில் ஒரு பொ பொல்யூஷன் வருதுன்னு சொன்னால் அது வந்து ஆக்குபேஷனல் அசார்ட்ஸ் மாதிரி வருது, இல்லை ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷனாக வருது, இல்லை வந்து சிஓபிடி என்று சொல்லக்கூடிய லங்ஸில் வரக்கூடிய ஒரு பிராங்கைட்டிஸ் போன்றவையெல்லாம் வரக்கூடிய காரணங்களாக அமையுது. அதே மாதிரி சமயம் பார்த்தீங்கன்னா சீதோஷண சூழ்நிலை, இப்போ ஹை டெம்பரேச்சர் சம்மர் டைமில் பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் வந்து நம்ம வந்து குளோபலாக வார்மிங் வரும்போது நம்ம ஏற்கனவே இருந்த கா டெம்பரேச்சரோட அதிகமாக போகின்ற பொழுது உடலில் ஏற்படுகின்ற உஷ்ணத்துக்கும் வெளியில் இருக்கிற உஷ்ணமும் இரண்டும் மிஸ்மேட்ச் ஆகின்ற பொழுது உடலிலே அந்த வெப்பம் தங்குகின்ற பொழுது ஹீட் ஸ்ட்ரோக்கு, ஹீட் கிராம்ப்ஸு போன்ற உபாதைகள் ஏற்படுகிறது. ஸோ இது எல்லாமே நான் என்ன சொல்ல வரேன்னா, கால சூழலுக்கு ஏற்ப அனைத்துமே ஒன்றை ஒன்று நாம் சார்ந்து வாழக்கூடிய சூழல் தான் இப்போது இருக்குது. அதில் நம்ம குறிப்பாக ஒழிக்கப்பட வேண்டியது என்னென்னு கேட்டிங்கன்னா பிளாஸ்டிக்ஸ். அந்த பிளாஸ்டிக்ஸை ஒழித்து நாம் வந்து மீண்டும் பழைய நிலைமைக்கு பார்த்தீங்கன்னா மண்பானைகள், அதாவது மேக்ஸிமம் வந்து நம்ம வந்து plastic ஃப்ரீ ஜோன்ஸ் நம்ம வந்து கொண்டு வர வேண்டும் என்பது தான் ஒரு கான்செப்டாக நம்ம கொண்டு வரணும். அது டீ குடிக்கிறது இல்லை சாதாரணமாக நம்ம எதுக்கு பயன்படுத்தினாலும் அது ஒரு இந்த மாதிரியான பொருட்களை பயன்படுத்துகின்ற பொழுது அதனுடைய கழிவு, அதாவது அந்த வேஸ்டேஜஸ் வந்து கண்டாமினேட் ஆகி தான் நமக்கு ப வருது. அதை தவிர்க்க முடியும். அதன் மூலமாக நம்ம ஒரு சுகாதாரமாக உலகத்தை முன்னோக்கி செல்வதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும்.